என் இனிய தமிழ் மக்களே, இந்த விழாவின் நாயகன் தொண்ணூறு கடந்து தொள்ளாயிரத்திலும் தமிழ் திரை உலகிலே சாதிக்க போகின்ற எங்கள் பெருமைக்குரிய கதாநாயகன் kalaignanam அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, அபூர்வ ராகங்களில் என் பிதாமகன் பாலச்சந்தர் அவர்கள் ஒரு கேட் ஓப்பன் பண்ணார். ஒரு கேட் ஓப்பன் பண்ணார், ஒரு ஸ்டார் பறந்து வருது. இன்றைக்கு வரைக்கும் ஆயிரக்கணக்கான கேட் ஓப்பன் ஆகி போய்கிட்டே இருக்கார் பயணம். அத்தகைய பெருமைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, என்னை இங்கே வாழ்த்துறை அமைந்து வாழ்த்துக்குரிய அமைந்திருக்கும் எளிமையின் சின்னம் நான் சொல்லுவேன். எங்கள் எங்கள் மண் சார்ந்தவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், செய்தித்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு, தங்கள் இருக்கின்ற இருக்கைகளுக்கு ஒரு பெரிய ஒரு கர்வம் இருக்கும். அது கொஞ்சம் கூட இல்லாத டவுன் டு எர்த் மனிதர்கள் அந்த ரெண்டு பேரும். எளிமையினுடைய உச்சம். அமைச்சர் கூப்பிட்ட ஒரு வார்த்தைக்கு நீங்கள் மதிப்பளித்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் மேடையிலே ஒரு மனிதன் பேசி முடித்துவிட்டு நாம் பேசக்கூடாது என்று நினைப்பது என் கவி பேரரசு வைரமுத்து. அவர் பேசி முடித்து பேசுவது என்பது சப்புன்னு போயிடும். ஏனால் அவன் ஒரு தமிழ் அகராதி, ஒரு தமிழ் களஞ்சியம். கம்பீரத்திலும் சரி, எழுத்துகளிலும் சரி, வாழ்க்கையிலும் நடையிலும் உடையிலும் கூட அந்த கம்பீரம் உண்டு. தமிழுக்கான அந்த வித்தை கர்வம் உண்டு. நீ பேசி முடித்த நான் பேசுவதற்கு யோசிப்பேன். சூப்பர் ஸ்டார் பேசலாம், ஏன்னா அவர் எப்போ பேசினாலும் எது பேசினாலும் கைத்தட்டு விழுந்துடும். கவி பேரரசு வைரமுத்து அவர்களே, என்னை இன்னும் பெயர் சொல்லாத ஒரே ஒரு டைரக்டர், எங்களுக்கு அசிஸ்டன்ட் கூட பாரதி சார்னும், இன்று வரை என் பெயரை உச்சரிக்காதவன் பாக்யராஜ். அவனுடைய ஹாஸ்ய உணர்வு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அற்புதமான எழுத்தாளன். திரைக்கதை பற்றி பேச ஆரம்பித்தால் அவன் பெயர் வராமல் இருக்கவே இருக்காது. என் நான் சிஷியன் பாக்யராஜ் அவர்களே, ஏனைய இங்கே அமர்ந்திருக்கும் தயாரிப்பாளர்களே, கலைஞர் பெருமக்களே, ரசிக பெருமக்களே, ஊடகங்களே, செய்தி தொடர்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ஒரு டென்ஷன். இது நான் நிறைய ஃபங்க்ஷன் நடத்தேன், ஒவ்வொரு தடவையும் இந்த டென்ஷன் இருக்கும். பட் அது இருந்தால் தான் கல்யாணம் வீடுன்னா ஒரு கலாட்டா இருக்கணும், இதை கசபுசா இருக்கணும், அதுதான் ஒரு சுகம். அது மாதிரி இங்கே கூட கச்சப்பச்ச கச்சப்பச்ச என்ன தான் ஆர்கனைஸ் பண்ணால் கூட அது ஒரு லெவல் தாண்டி போய் உணர்ச்சி வசப்பட்ட கூட்டங்கள், அதிலும் கலைஞர்கள் சம்பந்த கூட்டம் என்பது கொஞ்சம் இது. கலைஞானத்திற்கு ஒரு பாராட்டு விழா. இன்னும் விடுபட்ட ஒரு கதாசிரியர் இருக்கிறார். நியாயமாக இவருக்கும் முந்தைய ஒரு கதாசிரியர், அவருக்கும் நடத்துவோம் நிச்சயமாக. ஏனென்றால் காலகாலமாக ஒரு கனவு பிரதேசத்திலே நீந்தி வந்தவர்கள் காலம் கடந்து இறுதி அத்தியாயம் நமக்கு இல்லை கலைஞனுக்கு இருந்தாலும் அங்கே அவர்களுக்கு மகுடம் சூட்டுவது ஒவ்வொரு கலைஞனுடைய கடமை. ஏனென்றால் அந்த அம்மையார் வீட்டில் போகணுன்னா kalaignanam மிஸ்ஸு என்னத்தையா கொண்டு வந்த, என்னத்தையா சம்பாரிச்சு என்ன அவன் சொன்னான், இது பாருங்கள் இந்த மக்கள் தான் அவர் சம்பாரிச்சுன்னு சொன்னான். அது அல்ல, அவரும் கொஞ்சம் வினயமாக இருந்திருக்கணும். வினயம் இல்லாத ஆள் பாருங்கள், சிரிப்புலேயே ஒரு மகிழ்ச்சி, அழகான ஒரு சிரிப்பு, ஒரு தலை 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 தலைன்னு ஒரு மூஞ்சி. கதாநாயகன் மேடையில் நடிக்கின்ற படங்கள் இன்னும் சரியாக காட்டல. ஆள் பேரழகன் நாடக காலங்கள்லேயே. அதுலேயும் எந்த மண்ணில் எழுமலையில் பிறந்தாள் இருந்தாலும் மூணாம் கிளாஸ் தாண்டாம் மிகப்பெரிய மனித சாதனை. ஒரு மனிதனுக்கு எதை கேளுங்க, ஒரு கதை பேசுவோம், இந்த கதை இந்த ஜாதி எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தனை விதமான படங்கள் இப்படி வந்திருக்கு, அது ஹிந்தியா தெலுங்கா கன்னடமா எல்லாத்தையும் சொல்கிறோம். அது ஒரு டிக்ஷனரி மாதிரி. அதே மாதிரி இன்னும் ஏதாவது பேசுவோம். அது நான் என்ன நினைக்கிறேன், இதை மாதிரி இதெல்லாம் வந்துருச்சுன்னு அப்போ தான் தெரியும் நம்ம பழைய கதையை திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இவனுக்காக நொண்டி அடிக்கிறான் கதையில், படம் கொஞ்சம் சிக்கலில் மாட்டுதுன்னா நேராக வைத்தியர் மாதிரி இவரை தான் கூப்பிடுவாங்க. இந்த கிளைமேக்ஸ் கொஞ்சம் புரியலை வாங்க, இவர் போய் கத்தி கபடாவோட போய் உட்காந்து அதை சரி பண்ணிட்டு வந்துடுவார். மிகப்பெரிய ஆற்றல் படைத்த கலைஞன். சும்மா ஒன்று, he deserve for everything. ஒரு அற்புதமான எழுத்தாளன். இன்னொருத்தன் போயிட்டான் கலைமணி, இன்னொருத்தன் செல்வராஜ் இருக்கான், அருள்தாஸ் என்று அவருக்கு பண்ண போகிறோம், நாங்கள் பண்ண போகிறோம். ஏன்னா இவர் இப்போ கதாசிரியர்களே இல்லை. நல்ல கதாசிரியர்கள் ஒரு ஒரு கதையை வச்சுட்டு எல்லா இயக்குனருமே அவங்கவுங்களே பண்ணிக்கிறாங்க. இன்னொருடன் கதையை வாங்கி நீ உள்ளே கலக்கும் பொழுது தான் ஒரு வித்தியாசமான கலவை வரும், புதிய புதிய தோற்றங்கள் வரும். ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தால் தான் பிள்ளை பிறக்கும், ஆணுக்கு ஆணு பிறக்க முடியாது. ஸோ you should give அந்த ஸ்கிரிப்ட் இன்னொருத்தங்கிட்ட வாங்கு, உன்னுடைய பதிவு என்னன்னு உள்ள அது ஒரு புதிய பரிமாணத்தில் வரும்.
அது மாதிரி கதாசிரியர் ஜாதியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் அவருக்கு நான் பாராட்டுறதுங்கிறது இது மனப்பூர்வமாக நான் அழைத்த அழைப்புக்கு இவ்வளோ பேர் இந்த சபையிலே வந்து மரியாதை செய்து உங்களுக்கெல்லாம் தலைவணங்க கடமைப்பட்டேன். இவ்வளவு நேரம் சூப்பர் ஸ்டார் உட்கார்ந்துருக்காரு. பல விஷயங்களில் இப்போ இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நான் அப்பப்போ சின்ன பிள்ளை மாதிரி கொஞ்சம் கீறி விட்டுருவேன், சின்ன சின்ன காயங்கள். அதையெல்லாம் பொருட்படுத்த அது ஒரு பெரிய மனிதன். பாரதி சார் விடுங்க, பாரதி சார் விடுங்க, விடுங்க விடுங்க பாரதி சார். ரொம்ப பேசுனா அவர் ஒரு குழந்தைன்ட்டு போயிடுவார். It's a great soul, great soul. Not because அந்த மைக்கை பிடிச்சி பேசலை, கிரேட் சோல். நான் எப்போ கேட்டாலும் சொல்லுவார், பாரதி சார் நீங்கள் நல்ல மனிதன், நல்ல மனிதன் என்னை நல்ல நடிகன் சொல்லவே மாட்டாருன்னு சொல்லுவார். ஆறிலிருந்து அறுபது வரை ஒரு படம் போதும் உன் வாழ்நாள் முழுவதும் நீ எவ்வளோ பெரிய குணச்சித்திர நடிகன் சொல்லுவார். மக்களை புரிந்து கொண்டாய், எப்படி சர்வே பண்ணு, இல்லைன்னா ஒரு சோல்டா போய் போட்டுக்கிட்டு ஒரு தாடி வந்து அறிவு இன்டலெக்சுவல்னு போயிட்டு இருக்கணும். சரியாக மக்களை தராசில் போட்டு பிடித்தாய். இவர்களுக்கு எவ்வளவு கலவையில் என்ன வேணும், எவ்வளவு ஹாஸ்யம் வேணும், எவ்வளவு வீர வேணும், எவ்வளவு விவேகம் வேணும் என்பதை தெரிந்து வைத்து கொண்ட வித்தை உனக்கு கைவந்த கலை. அதனால அந்த ரசிக்கிறதெல்லாம் கிளாசிக் ஃபிலிம், பார்க்கிறதெல்லாம் கிளாசிக் ஃபிலிம் ரசிப்பார் பிரமாதமா. ஆனால் பண்ணுறதா இப்படி தான். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடு, அந்த பாதையில் தெளிவாக இருப்பார். ஒரே ஒரு உதாரணம், என்னை அவர் ஜட்ஜ் பண்ண குரு சிஷ்யன்னு ஒரு படம் பிரபு வச்சுருப்பாங்க. அது ரிலீஸ்க்கு முன்னாடி போட்டு பாட்டும். அப்போ வாங்க பரச பரச வாங்க வாங்க. நானும் கொஞ்சம் நாள் நானும் படம் வாங்குறேன். எனக்கு நம்முடைய டேஸ்ட் கொஞ்சம் வேறு. படம் முடிஞ்சிச்சு. என்ன என்ன வருது, எப்படி எப்படி என்ன என்ன இதை போய் ஒரு படம் கஷ்டமாக இருக்குமே, படம் ஹீட்டுன்ட்டார். எப்படி சொல்லியோ படம் ஹீட். நீ உனக்கும் பத்து பேருக்கு புரிஞ்ச மாதிரி படம் எடுக்கிறோம். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு புரியுறதுக்கு படம் எடுக்கிறோம். எல்லாரும் அறிசார்ந்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த வித்தி தெரிந்த மனிதன் இந்த சபையில் கலைஞானத்தை பாராட்டுவதற்கு உன்னை தவிர சரியான ஆள் இல்லை. நான் ஒன்று கேட்டேன், எல்லாருக்கும் விழா எடுத்துட்டேன், நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விழா எடுக்கிறேன்.
ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டா நாங்கள் எதிர் எதிராக நின்று தொலைச்சிருவோம், கஷ்டம். அதனால் என் நட்புக்குரிய நண்பனே நண்பனே ஒரே ஒரு முறை என் மதுரை மண்ணில் மிக பிரமாண்டமாக ஒரு விழா எடுத்து ஒரு பதிவு செய்யணும்னு ஒரு ஆசை. எனக்கு அதெல்லாம் வேணாம், பிடிக்காது அப்படின்ட்டார். இன்னும் விட மாட்டேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். நல்ல சந்தர்ப்பத்தில் நீங்கள் அத்தனை பேரும் இங்கே இருந்து அமைச்சர் பெருமக்களும் சரி, என்னை என்னை நீங்கள் கலைஞானத்தை கௌரவப்படுத்தினீர்களோ, என்னை கௌரவப்படுத்தி இருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.